வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்றைய பதிவு நினைத்த காரியம் நடக்க. சார், நான் ஒரு விஷயம் மனசில் நினச்சிட்டு இருக்கேன். ஒரு வேலை சம்மந்தப்பட்டது, கல்யாணம் சம்மந்தப்பட்டது, பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது, எந்த விஷயமா இருந்தாலும் நான் ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருக்கேன், அந்த விஷயம் நடக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறேன். நிறைய கேள்விகள் அந்த மாதிரி வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நினைத்தது நடக்க அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துக்கு இதை வந்து நீங்கள் வீட்டில் இருந்து செய்யக்கூடிய ஒரு ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அதாவது நாற்பத்தி எட்டு மண் அகல் விளக்குகள் வாங்கி வச்சுக்கணும். புது விளக்குகளாக வாங்கி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு பிரம்ம முகூர்த்த வேலை, பிரம்ம முகூர்த்த வேலை அப்படிங்கிறது நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்குது. பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூன்றரை மூன்றரை அதிகாலை மூன்றரை மணியிலிருந்து அதிகாலை ஐந்தரை மணி வரைக்கும் இது பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் அந்த புதுசாக வாங்கி வச்சிருக்கிற அகல் தீப அகலை எடுத்து அதில் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு கருப்பட்டி கருப்பட்டி அது நல்ல ஒரு சுத்தமான ஒரிஜினல் அதை வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அதை நுணுக்கி அந்த தீபத்தில் அந்த அகலில் போட்டு தீபம் ஏற்றி வரணும். இது வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக செய்யணும். நீங்கள் எந்த காரியம் பிரார்த்தனை இருந்தாலும் சரி, உங்கள் நீங்கள் என்ன காரியத்தை நினைச்சிட்டு இருந்தாலும் சரி, நிச்சயமாக அந்த காரியம் நடக்கும். ஸோ நினைத்த காரியம் நடக்க அப்படிங்கிறது வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக செய்யணும், விடாமல் செய்யணும். ஒரு நாள் கூட அதில் வந்து தடை வந்துடக்கூடாது. ஸோ இந்த ஒரு விளக்கு, இந்த தீப வழிபாட்டை தொடர்ந்து செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். நன்றி, வணக்கம்.